அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Cloud computing மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
திரு கார்த்திகை செல்வன், உங்கள்கிட்ட தான் அடுத்த முக்கியமான ஒரு கேள்வி. நான்கு முனை போட்டி உறுதியாகி இருக்கிறது. ஒரு பக்கம் ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுக தலைவர் ஸ்டாலின் பிரச்சாரம் துவங்கி இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு எடப்பாடி பழனிசாமி துவங்கி இருக்கிறார். தவெக தலைவர் விஜய் வந்து தன் நிலைப்பாடுகளை அறிவித்து பேசியிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்க போறீங்க? ஏன்னா அந்த நான்கு முனை போட்டியில விஜயனுடைய வருகை அப்படிங்கிறது சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் வந்து வாக்குகளை சிதறடிக்க வாய்ப்புகள் இருக்கு, குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கருத்து தொடர்ச்சியாக பேசப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்களுடைய கருத்து என்ன?
நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அண்ணன் நந்தகுமார் பேசும்போதும் சொன்னாங்க, நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிட போகுது. மற்றவங்களுக்கு இருக்கிற அந்த குழப்பம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடையாது. தெளிவா இருக்கும். ஏற்கனவே 150 பேருக்கு மேல அறிவிக்கப்பட்டாச்சு, உள்ளுக்குள்ள அறிவிக்கப்பட்டாச்சு. வெளியவே கிட்டத்தட்ட ஒரு 100 வேட்பாளர்களை பத்தின செய்திகள் தெரியும். அதனால ஏற்கனவே வேலையை தொடங்கியாச்சு. அதுதான் அவங்க இப்பதான் அறிவிக்கிறாங்க அவங்க வேலையை தொடங்குறதா, திமுகவும் அதிமுகவும். ஆனா நாங்க ஏற்கனவே வேலையே தொடங்கியாச்சு. இதுல திமுகவை பத்தி நீங்க சொல்ல அதுக்கு முன்னாடி நீங்க 4 முனை போட்டின்னு சொல்லி நிகழ்ச்சி நடத்துறீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஊடகங்கள் எப்படி இருக்குன்னு பாக்குறோம். வன்மம் கொண்டு மும்முனை போட்டின்னு சிலர் ஊடகவியலாளரா தங்களை அறிவித்துக் கொண்டு திமுகவின் சொம்புகளாக அண்டாக்களாக திரியிறாங்க. அந்த இடத்துல நீங்க இத நேர்மையா இதை அணுகிறதுனால அதுக்கு வாழ்த்து சொல்லிக்கிறோம். உண்மையா பார்த்தா இது 5 முனை போட்டியா தான் இருந்திருக்கணும். ஏன்னா 2021 தேர்தல் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், வன்னியரசு அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்தாரு. வன்னியரசு மட்டும் இல்ல, தங்கத்தமிழன் இன்னும் சிலர் கூட அவங்க கட்சியில பேசிட்டு இருந்தாங்க.
அண்ணன் திருமாவளவனை 2026 முதல்வராக்குவோம், அதுதான் எங்களோட இலக்கு அப்படின்னு சொல்லி அப்பவே அறிவிச்சாங்க. அப்போ அவங்களும் தனித்து களமாடி இருக்கணும், அவரை முதல்வர் வேட்பாளரா அறிவிச்சிருக்கணும். இது 5 முனை போட்டியா இருந்திருக்கணும். ஆனா என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அதை நோக்கி அவங்க நகரல. மீண்டும் யார் வந்தாலும் அதாவது
இல்ல, அவங்க தெளிவான ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க இல்லையா? அதாவது பாஜகவை எதிர்க்கணும், மதவாசத்தில் எதிர்க்கணும்னா ஓரணியில் திரள வேண்டிய தேவை இருக்கு. அந்த தேவையின் அடிப்படையில அவங்க வந்து ஒன்னா நிக்கிறாங்களே ஒழிய அவங்களோட நிலைப்பாட்டை தான் எதுவும் மாறலையே.
சரிதான். பாஜக இன்னைக்குதான் ஏதாவது இந்த மதவாத கட்சியா மாறிச்சா, இல்ல தோற்றத்துல இருந்தே மதவாத கட்சி தானா அது? இதை நான் கேள்வியா கேட்கிறேன், அருளும் பதில் சொல்லலாம், அல்லது பாலசிங்கம் அண்ணன் சொன்னாலும் சரி. பாஜக தோற்றத்துல இருந்தே மதவாத கட்சி தானே?
அப்படியான ஒரு பார்வைதான் பாஜக தொடர்ச்சியாக இருக்கிறது. அதை தான் பாலசிங்கம் அவர்களும் சொல்லுவாங்க.
2001ல விசிக எந்த கூட்டணியில இருந்துச்சு? அந்த கூட்டணியில பாஜக இருந்துச்சுல்ல? அப்ப ஏன் அது மதவாத கட்சியா பார்க்கப்படல?
இதற்கு பல முறை நாங்கள் பதிலளித்திருக்கிறோம். எங்கள் தலைவர் பதிலளித்திருக்கிறார்.
அதான் நான் முடிச்சிடுறேன். இது ஏன்னா நான் பேசுறேன், அப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க. அதான் இது ஏற்கனவே இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பாமக பத்தி சொல்றாங்க, வந்தா நாங்க போயிருவோம்னு. இவ்வளவு காலமும் நாம் தமிழர் கட்சி இந்த கருத்தை தான் முன்வைக்குது. யாரோட சேர்ந்து மாற்று, நாங்க மாற்றுன்னு வந்து பேசுறோம், மாற்றுன்னு முன் வச்சு அரசியல் செய்யறோம். அப்ப திமுகவோட அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தா நாங்க எப்படி மாற்றா இருக்க முடியும்? அப்ப அது ஏமாற்று தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க தனித்துன்னு போட்டியிட்டா தனித்து போட்டியிடுறாங்க இவங்க வந்து.
இல்ல, நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா நீங்க தனிச்சு நிற்பதன் மூலமாக யாரோ ஒருவருடைய வெற்றிக்கு நீங்க வேலை பாக்குறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க தனிச்சு போட்டிட்டு ஒரு வாக்கு வங்கியை வாங்குறீங்க, அதன் மூலமாக வேறொரு வெற்றிக்கு நீங்க வேலை பாக்குறீங்க. 2021 கூட எடுத்துக்கோங்களேன், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற வேறுபாடு என்ன? 2016 மக்கள் நல கூட்டணி அமைத்த போது திமுகவுக்கும் அதிமுக இருக்கிற வேறுபாடு என்ன? அப்ப அந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை நீங்க கேப்சர் பண்றதுனால நீங்க இன்னொருவருடைய வெற்றிக்கு வழிகொள்றீங்கல்ல, உங்க மேல விமர்சனம் இருக்குது.
மிக சிறப்பு அருள்மொழி, அதை ஏற்கிறோம். இப்ப விசிக என்ன அறிவிச்சிருக்கிறாங்க? பாமக இப்ப ரெண்டா இருக்கு. அதுல ஒரு தரப்பு திமுக கூட்டணிக்குள்ள வரலாம்ன்ற பேச்சு தான் இருக்கு. வராங்க, வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, எதுவுமே சொல்ல. கடைசியா சொன்னதை பாத்தீங்கன்னா முதல்வர் பேசினதான் பாமக இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு சந்திப்புகள் நடக்குது. இப்போ அங்க குழப்பங்கள் நடக்கிறதுனால அது பேசப்படுது. பேசப்பட்ட உடனே பாமக உள்ள வந்தா நாங்க வெளியே போயிருவோம், 4 எம்எல்ஏ கூட வேணா, நாங்க தனியாவது நிப்போம்னு சொல்றாரு அண்ணன் திருமாவளவன். தனித்து நின்னு என்ன புடுங்க போறீங்க அப்படிங்கிறது அண்ணன் திருமாவளவன் பேசிய பேச்சு. இப்ப இவரு பாமக உள்ள வந்தா நாங்க தனியா தனியா நிப்போம்னு பேசுறாரு.
இல்ல
அப்ப அதே கேள்வி, நீங்க என்ன முன்வைக்கிறீங்க? நீங்க தனியா நின்னா செதற வைப்பீங்க. அப்ப விசிகா தனியா நின்னா செதற வைக்காதா? அப்ப உங்களோட நோக்கம் என்னன்னு வரும்ல. உங்களோட நோக்கம் என்ன? பாஜகவை இங்க உள்ள வரக்கூடாது, வரவிடக்கூடாது. அப்ப அவங்களோட யார் இருந்தாலும் அவங்களை எதிர்த்து போட்டியிடணும். அப்படி சொல்லிதான் நீங்க 2017ல மக்கள் நல கூட்டணியை கலைச்சிட்டு திமுகவோட சேர்ந்த பிறகு 2021 19, 21, 24ன்னு 3 தேர்தல், அது உள்ளாட்சி இடைத்தேர்தல் இதெல்லாம் விட்டுருவோம். இந்த முதன்மையான தேர்தல்களை 3 தேர்தல்களை ஒன்னா ஒரே கூட்டணியா சந்திச்சிருக்கிறீங்க. அப்ப இப்ப மட்டும் இன்னொரு கட்சி உள்ள வந்தா இன்னும் கூடுதல் பலம் தானே பாஜகவை எதிர்க்க. நீங்க அப்படிதானே பார்க்கணும். ஏன் அப்படி பார்க்காம அவங்க வந்தா நாங்க தனியா போவோம் அப்படின்னா, இவ்வளவு நாள் நீங்க வச்ச குற்றச்சாட்டு இருக்குல்ல, தனியா போவீங்கன்னா தனியா நிக்கிறவங்களை பார்த்து நீங்க பாஜகவின் கைகூலி, பாஜக இப்படிதான் இறக்கி விடும் இப்ப கூட சொன்னாங்க அண்ணன். அப்படி சொல்றாங்கன்னா அதே வேலை திட்டத்துக்கு தான் விசிகா வருதான்ற கேள்வி உங்க மேலையும், நீங்க வைத்த விமர்சனம் உங்க மேலையும் வரும் இல்லையா? அதை தான் கேக்குறேன். அது மட்டும் இல்லாம இப்ப திமுக ஓரணியில் திரள்வோம்னு முதல்வர் பேசினதா நீங்க சொன்னீங்க. அவர் கூட்டணியை ஓரணியில திரள வைக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலயும் பிரச்சனை இருக்கு. காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா அண்மை காலத்துல அவங்களும் எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும்னு பேசுறாங்க. செல்வ பெருந்தகைக்கு வந்து ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி துணை முதல்வர், வருங்கால துணை முதல்வர்னு ஒரு போஸ்ட் சென்னையிலே அடிச்சு ஓட்டினதை நம்ம பார்த்தோம். அப்புறம் மதிமுகல பொதுக்குழு நடக்குது, அங்க என்ன பேசுறாங்கன்ற
சார், எல்லா கூட்டணியிலுமே சின்ன சின்ன ஆட்கள் சில சில இடங்கள் சில விஷயங்களை பண்ணுவாங்க. ஆனா தலைவர்கள் மட்டும் தான் என்ன பேசுறாங்கன்னு தானே பார்க்கணும். இந்த ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு சொன்னவர் தான் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை. அவ்வளவு தூரம் டீப்பா இருக்கும்போது நீங்க எப்படி வந்து அவங்களோட சலசலப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதே செல்வ பெருந்தகை இந்த போஸ்டர் ஒட்டின உடனே அது தப்பு, அதை நாங்கள் மறுக்கிறோம், அது தவறான செயல்னு சொன்னாரா? சொல்லல.
சார், ஒரு கட்சியில இருக்கிற கடல்லை தொண்டர் ஏதோ ஒரு ஆர்வத்துல பண்ணிருக்கிறாரு சார்.
மதிமுகல அவங்களோட சரிங்க, அதை மறுத்திருக்கணும்ல. நீங்க தான் கூட்டணிக்குள்ள சலசலப்பு வரக்கூடாது தானே. எல்லா இடத்துலயும் பாருங்க, விசிகா ஒரு பக்கம் எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும்ன்ற பேச்சு கொஞ்சம் கொஞ்சமா அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதே காலகட்டத்துல
நான் வரேன் பாலசிங்க, நான் உங்கள்ட்ட தான் அடுத்து வரேன்.
எங்களுக்கும் ஆட்சியில பங்கு வேணும்னு காங்கிரசும் பேச தொடங்குது. அப்புறம் அதுல அது ஆட்சியில எங்களுக்கு பங்கு வேணாம்னு சொன்னது மதிமுக தான். ஆனா அவங்களோட பொதுக்குழுவுல சில எதிர்கருத்துக்கள் வந்திருக்கு. அதுல இருந்து ரெண்டாவது நாள் அவங்க கட்சியில இருந்து சிலர், அதுவும் குறிப்பா 2021 வேட்பாளரா நின்ன ஒருத்தரையே வந்து திமுகல சேர்க்கிறாங்க. இது வரைக்கும் இந்த 6 ஆண்டுகள்ல கூட்டணி கட்சிகள்ல இருந்து யாரையுமே கட்சியில சேர்க்காத திமுக திடீர்னு அவங்களை எதிர்த்து ஒரு கூட்டத்துல பேசப்பட்டதாக செய்திகள் வந்த உடனே ஒரு 4 பேரை கட்சியில சேர்க்கிறாங்கன்னா இப்ப என்ன நடக்குது அங்கன்ற கேள்வி வரும் தானே. சிபிஐ மட்டும்தாங்க அமைதியா இருக்கு. சிபிஎம்மும் தொடர்ச்சியா எதிர்கருத்துக்களை பதிவு செய்ய சண்முகம் அவர்கள் பேசும் போதெல்லாம் எங்களுக்கு வந்து முழுமையான
சார், சிபிஎம் கட்சி கரெக்ட் சார். அது ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி. அது கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து சித்தாந்த ரீதியாகவே அது ஒரு முதலாளித்துவ கட்சின்னு பல முறை பேசியிருக்கிறாரு. எனக்கு சண்முகம் சொல்லல, கேபி அவர்களே சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி சங்கரையா சொல்லியிருக்கிறாரு. திமுக எதிர்கட்சியாக நாங்க செயல்படும் சங்கரையா செயல்பட்டு வரலாறு இருக்கு தமிழ்நாட்டுல. அப்ப சிபிஎம் வந்து ஒன்லி ஆன்டி பிஜேபிக்காக தான் கூட நிக்கிறாங்க. விசிகாவும் ஆன்டி பிஜேபிக்காக தான் கூட நிக்கிறாங்க, பல நெருக்கடிகள் இருந்தாலும். அப்ப அந்த ஒற்றை நோக்கத்தை தானே நீங்க பார்க்கணும். இது வந்து ஒரு குழப்பமா நீங்க ஏன் பாக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, நாங்க ஏற்கிறோம். அவர் தான் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காரு. சண்முகம் அவர்கள் பேசுற கருத்துக்களை பாத்தீங்கன்னா ஃபேக் நியூஸ் வந்தா கூட அதை எதிர்த்து உடனே அரசை வந்து எதிர்த்து பேசுறாரு. நாங்க இந்த முறை 6 சீட்டுக்கு ஒத்துக்க மாட்டோம் பேசுறாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா பேசுறது அவங்க தான். அவங்க பேசுறதை வச்சுதான் நம்ம பேச முடியும். இப்ப பாமக இந்த கூட்டணிக்குள்ள வந்தா நாங்க வெளியே போவோம்னு விசிகா மட்டும்தான் சொல்லுது. கம்யூனிஸ்டுகள் சொல்லல, மதிமுக சொல்லல. காரணம் என்னன்னா, நீங்க பின்னோக்கி சரியா 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி, இப்ப 21 ஆண்டுகள் முன்னாடி பாத்தீங்கன்னா 2004 தேர்தல்ல விசிகா அல்லாத இப்ப பாமக உள்ள வந்துச்சுன்னா என்ன கூட்டணியா இருக்குமோ அந்த கூட்டணி தான் அப்ப தேர்தலை சந்திச்சது. திமுக, காங்கிரஸ், மதிமுக, 2 கம்யூனிஸ்டுகள், பாமக, இதுதான் அப்ப கூட்டணி.
ஓகே,
அப்ப அதே மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சிட்டு விசிகாவை கழட்டி விடவும் செய்வாங்க திமுக. இதுதான் இந்த திராவிட கட்சிகள் செய்யும்.
ஒரு நிமிஷம்.
அந்த அழுத்தத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
இல்ல இல்ல, நீங்க ஒரு முக்கியமான ஒரு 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 குற்றச்சாட்டை வச்சிருக்கிறீங்க.
இதனாலதான் அவங்களோட இருக்கக்கூடாது. ஒரே நான் முடிச்சிடுறேன். இதனாலதான் சொல்றேன், அவங்க கொள்கை கூட்டணி அப்படின்னு தான் அண்ணன் சொன்னாங்க.
பிளீஸ்.
உங்க கொள்கை கூட்டணியில தான் உங்களை கொடியேற்ற விடல. 19 தேர்தல்ல, 21 தேர்தல்ல குறிப்பா சில பகுதிகளில் நீங்க வராதீங்கன்னாங்க. அந்த பகுதிகளில் வேட்பாளர்கள் பரப்புரைக்கு போகும்போது கூட்டணி கட்சி கொடிகள் இருந்துச்சுன்னா அதுல விசிகா கொடியை மட்டும் அவுத்து எடுத்தாங்க. இதெல்லாம் நடந்தது அங்கதான். சுவர் விளம்பரம் செய்யும் போது அதுல விசிகாவோட சின்ன கூட்டணி சின்னங்கள் எல்லாத்தையும் போடுவாங்க, விசிகாவோட சின்னத்தை மட்டும் போட மாட்டாங்க. இதுதான் உங்க கொள்கை கூட்டணி. அதனாலதான் சொல்றோம், சனாதனத்தை எதிர்க்கிறீங்கன்னா அதோட ஒரு திராவிட சனாதனம் தான் இவங்க பின்பற்றுறாங்க. அப்ப அதை எதிர்க்கிறோம்னா இதை மட்டும் ஏன் எதிர்க்க மாட்டோம்?
இல்ல திரு கார்த்திகை செல்வன், உங்களுடைய கருத்து.
அதான் அண்ணன் சொன்னாங்க, இது வந்து திமுக அவன் இருந்தாலும் அவன் வந்து இந்த சாதிய சமூகத்துல இருந்துதான் வரான் அப்படின்னு. இததான் நாங்களும் சொல்றோம். என்ன சொல்றோம்னா, இது பெரியார் மண், இங்க நீங்க அதை செய்ய முடியாது, இதை செய்ய முடியாது, இது திராவிட மண். திராவிட கட்சிகள்லாம் அவங்களோட முதல் கொள்கையே சாதி ஒழிப்பு அப்படின்னு இவ்வளவு நாளும் 75 ஆண்டுகள் ஒரு கட்சியை நடத்திட்டு அந்த கட்சியில 75 ஆண்டுகள் நடந்த பிறகும் அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்த பிறகும் இங்க வந்து சமூகத்து மேல குற்றம் சாட்டுறதுங்கிறது நீங்க 75 ஆண்டுகளா, அதுலயும் 30 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செய்யும் போதெல்லாம் சரியா ஆட்சி செய்யல,
இல்ல இல்ல, 2000 ஆண்டு கால சாதி படிநிலைகளை வந்து ஒரு 75 ஆண்டு கால ஆட்சியால சீர்திருத்த முடியும் நம்புறீங்களா திரு கார்த்திகை செல்வன்?
முடியல. அப்ப முடியலன்னு பேசியிருக்கணும். நாங்க ஒழிச்சிட்டோம், சாதியை ஒழிச்சிட்டோம், சாதி ஒழிச்சதுதான் திராவிடம், சாதியை மறுத்த தமிழன் தான் திராவிட தமிழன் தான் பேசினாங்க.
சாதியை ஒழிச்சிட்டுன்னு யார் சொன்னாங்க? சாதியை ஒழிச்சிட்டுன்னு யார் சொன்னாங்க? எந்த கட்சி சொல்லிச்சு?
நான்
திமுக சொல்லிச்சா?
ஆமாங்க, திமுக பேசியிருக்காங்க, சுபவீரபாண்டியன் பேசியிருக்கிறாரு.
திமுக சொல்லிச்சா சாதியை ஒழிச்சுன்னு சொன்னாங்களா? எப்ப சொன்னாங்க? யார் சொன்னாங்க? நீங்க தவறா சொல்லாதீங்க தோழர் கார்த்திகை செல்வன், நீங்க தவறா சொல்லாதீங்க.
நான் சொல்றேன், நான் சொல்றேங்க, நான் பதில் சொல்றேன், இருங்க. ஆனா நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல, நான் இப்ப பேசுறேன், நான் பேசி முடிச்சிடுறேன்.
திமுக யார் சொன்னாங்க?
திமுகல பல பேர் பேசிருக்காங்க.
ஒரு நிமிஷம் இல்ல, ஒரு நிமிஷம் பாலசிங்கண்ணா, ஒரு நிமிஷம் பேச முடியும்.
நான் உங்களுக்கு
சொல்லுங்க சொல்லுங்க.
பேரோட சொல்லணும்னா சுப வீரபாண்டியன் பல இடங்கள்ல பேசியிருக்கிறாரு. ஏன் கி வீரமணி, ஆசிரியர் கி வீரமணி பேசியிருக்கிறாரு. அப்ப அதெல்லாம் என்ன பேச்சு? அவங்க எல்லாம் பொய் பேசுறாங்கன்னா சொல்லிருங்க. திமுகவும் பொய் பேசுது, திகவும் பொய் பேசுது, சுப வீரபாண்டியன் போய் சொல்லிருங்க. நாங்க அதுக்கு மேல கேள்வி சரி அவங்களெல்லாம் மறுத்துருவோம், அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரோ அதை மட்டும் பேசுவோம். கேட்டீங்க நீங்க பெரியார தூக்கி பிடிச்சீங்க, இப்ப ஏன் எதிர்க்கிறீங்கன்னு. நிறைய செய்திகள் இப்ப அண்மையில வெளிவந்துச்சு. எப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு. 4 எதிரிகள் இந்த சமூகத்துக்கு பெரியார் சொன்னது, நீங்க போட்டுற பெரியார் சொன்னது. முதல் யாரு பாப்பான், சரி அது உங்க கருத்து, அதை ஏத்துக்கலாம் அப்படியே. ரெண்டாவது யார் சொன்னாரு? நம்மில் கீழ்த்தர மக்கள். யார் அது? யார சொல்றாரு?
இதை நாங்க சொல்லல. 2002, 2006, 7 காலகட்டம்லாம் அண்ணன் ரவிக்குமார் உட்பட எல்லாரும் உங்க தாய் மண் இதழில் எழுதுனது. அந்த செய்திகளும் இருக்கு. ஏன் அதெல்லாம் மறைச்சிருக்கிறீங்க? எங்களுக்கு கிடைக்கலையே இன்னும்.
இல்ல, அதன் பிறகு அதெல்லாம் மறுத்துட்டாங்களே என்ன. ஆனா அதன் பிறகு அதை மறுத்து டாக்டர் திருமாவளவனே சொல்லியிருக்கிறாரு.
இல்ல இல்ல, அதுதான் சொல்றேன். அதுல இந்த கருத்தை பெரியார் சொன்னாரா இல்லையா? நம்மில் கீழ்த்தர மக்கள்னு யார சொல்றாரு? இஸ்லாமியர் கிறிஸ்தவர் சமூகத்துக்கு எதிரின்னு யார சொல்றாரு? அது சொல்லலையா பெரியாரு? பெரியாரே சொல்லலன்னு மறுக்க போறீங்களா? நான் சான்று காட்டுறேன் உங்களுக்கு. எந்த நாள் எந்த விடுதலை ஏட்டுல எங்க எழுதியிருக்கிறாரு நான் சொல்றேன். அவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு, அதுல வருது அது. நான் சொல்றதை விடுங்க, ரவிக்குமார் அண்ணன் எழுதியிருக்கிறாரு. அப்ப அவர் பொய்யா எழுதிட்டாரா? அப்ப அதெல்லாம் எங்களுக்கு அந்த கருத்துக்கள்லாம் இப்பதான் வருது. மறைச்சிருக்கிறீங்க நிறைய, அதெல்லாம் இப்பதான் வருது வெளியே. வரும்போது தான் நாங்க அதை எடுத்து பேசுறோம், எதிர்க்கிறோம். அது எப்படி கிறிஸ்தவர் இஸ்லாமியர்லாம் எதிரி, நம்மில் கீழ்த்தர மக்கள்னு ஒருத்தர் சொல்லிட்டு அவர் தான் சாதி ஒழிக்க வந்தாருன்னு சொன்னீங்கன்னா அதை எப்படி நாங்க ஏற்க முடியும்? அதனால எதிர்க்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்து அவர் என்ன சொன்னாருன்னா, பாஜகவோட நீங்க சேரல, நீங்க எங்க கூட தான் சேர்றீங்க, எங்க கூட இருங்க அப்படின்னு கருணாநிதி சொன்னாரு. அதை ஏத்துக்கிட்டு 2001ல அவங்களோட பயணிச்சோங்கிறாரு. அதே மாதிரி பாமக இந்த முறை திமுக கூட்டணியில சேர்ந்த பிறகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீங்க பாமகவோட சேரல, எங்களோட கூட்டணியில இருக்கீங்கன்னு சொன்னா ஏத்துக்குவாங்களா? ஏன்னா முன்னாடி பாஜகவையே ஏத்துக்கிட்டாங்க, அப்ப பாமகவை ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இதை அப்படிதான் நம்ம இதை பார்க்க முடியும். அவங்க நடந்ததை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். அப்ப அந்த கேள்வி கேட்கிறோம். அடுத்தது வந்து அவர் தனியா நிக்கிறத பத்தி சொன்னாரு. நாங்க புறக்கணிப்பு கூட செஞ்சிருக்கிறோம், நாம் தமிழர் மாதிரி இல்லைன்னாரு. நாம் தமிழர் கட்சியும் எடுத்த உடனே 2009ல இயக்கமா தொடங்கப்படுது, 10ல
இல்ல, அது மட்டும் அவர் சொல்லல. இல்ல, ஒன்னே ஒண்ணு தெளிவுபடுத்திடுறேன். ஒருவேளை பாமக பாஜக வந்தாங்கன்னா நாங்க வந்து தேர்தலை நிக்கலாம் மாட்டோம், நாங்க தேர்தலே புறக்கணிப்போம், அப்பயும் நாங்க புறக்கணிப்பு தான் செய்வோம்னு அவர் அதை மீண்டும் தெளிவுபடுத்துறாரு.
அதான் அதுல நாம் தமிழர் புறக்கணிச்சுதான்ற ஒரு கேள்வியும் போற போக்குல வச்சாரு. நான் அதுக்குதான் பதில் சொல்றேன். என்னன்னா, நாம் தமிழர் கட்சி 2010ல தொடங்கப்பட்டாலும் 11ல ஒரு தேர்தல், 14ல ஒரு தேர்தல் இருந்து அது ரெண்டுலயும் நாங்க நிக்கலன்னு அறிவிச்சாச்சு. 16ல இருந்தா தொடங்குறோம் நாங்களும். அது புறக்கணிப்பு இதெல்லாம் விடுங்க. நாங்க இப்படிதான் வந்தோம். நாங்க ஒரு கொள்கையை சொல்லி தனியாதான் நிப்போம்னு சொல்லி கட்சி தொடங்கின அன்னைக்கே இந்த 4 கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி இன்று வரை அதை காப்பாத்தி வந்திருக்கிறோம். நீங்க வந்தீங்க, வந்ததுல இருந்து மாத்தி மாத்தி கூட்டணிகள்ல இருந்திருக்கிறீங்க. ஏன் நீங்களும் தான் தனியா நின்னு இருக்கிறீங்க? 2004ல தனியா தானே நின்னீங்க. தனியானா சில ஒரு சின்ன கூட்டணி அமைச்சு நின்னீங்க. ஏன் அதை தொடரல? அப்ப திமுக அதிமுக எதிராக தானே அப்பவும் நின்னீங்க நீங்க. அந்த கூட்டணிகளை தவிர்த்து தானே நின்னீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நான் எதுக்காக இந்த விமர்சனத்தை வைக்கிறேன்னா, தனியா நின்னு என்ன புடுங்க போற, இது வந்து அண்ணன் திருமாவளவன் பேசின பேச்சு. அவர்கிட்ட நாங்க இதை எதிர்பார்க்கல, அவர் பேசினாரு, அதனால கேட்கிறோம். இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனை, பாமக உள்ள வந்தா நாங்க வெளியே போயிருவோம் அப்படின்னா, வெளியே போய் நாங்க தனியா கூட நிப்போம், இல்ல புறக்கணிப்போம்னா, அப்ப புறக்கணிச்சோ இல்ல தனியா நின்னோ என்ன புடுங்க போறீங்கன்னு அதே கேள்வியை அண்ணன் திருமாவளவனுக்கு வைக்கலாம் தானே. அது நாகரிகமா இருக்கு அந்த கேள்வி. எல்லாருக்கும் அதேதான். உங்களுக்கு என்ன சிக்கல், உங்க அரசியலுக்கு இது ஒவ்வாதுன்னு பாக்குறீங்க. எங்க அரசியல் இல்ல எங்க அரசியலுக்கு நாங்க திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக நாலுமே வேணாம்னு சொல்றோம்.
அந்த மாதிரி வார்த்தைகள் திரு கார்த்திகை செல்வன், அது தேவையில்லை.
குறிப்பா இப்ப கூட அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா எல்லா இடத்துலயும் வைக்கிறது தான் இப்பவும் சொல்றோம். திமுகவுக்கும் முன்வைக்கிறோம், அதிமுகவுக்கும் முன்வைக்கிறோம். தயவு செஞ்சு இந்த காங்கிரஸையும் பாஜகவையும் கழட்டி விடுங்க. ஏன் தூக்கி தோல்ல சுமந்துட்டு வரீங்க? அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு பேக்கேஜ் தான். அவங்களால நீங்க தோக்க தான் செய்றீங்க. உண்மையா சொல்லணும்னா நெஞ்சார்ந்து எல்லாரும் இங்க இருக்கிற எல்லாருமே பதில் சொல்லுங்க இந்த கேள்விக்கு.
ஓகே,
காங்கிரஸ் பெரிய கட்சியா, விசிகா பெரிய கட்சியா? தமிழ்நாட்டுல யாருக்கு அதிக இடங்கள் கொடுக்கப்படணும்? இதுதானங்க சமூக நீதி. கண் எதிர்க்க பாக்குற எல்லாருக்கும் தெரியும் விசிகாக்கு காங்கிரஸை விட இங்க மக்கள் கிட்ட ஆதரவு அதிகம்னு. ஏன் காங்கிரஸ்க்கு கொடுக்குற அளவுக்கு இடம் விசிகா கொடுக்க மாட்டாங்க? காங்கிரஸ்க்கு 25 கொடுப்பாங்க, விசிகாக்கு 6 தான் கொடுப்பாங்க.
இல்ல அத பத்தி இல்ல இது அத பத்தி விசிகா தான் கவலைப்படணும்னு நினைக்கிறேன். நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்களே விசிகாவை பத்தி.
சரி, நாங்க எங்க கருத்தை முன்வைக்கிறோம். எங்களுக்கு காங்கிரஸும் சரி பாஜகவும் சரி ஒண்ணுதான், அவங்க ரெண்டு பேரையுமே தூக்கி போடுங்கன்றோம். தேவையில்லை இந்த நாட்டுக்கு, எந்த மாநிலத்துக்குமே தேவையில்லாத கட்சி.
Okay okay okay.